ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் முனைவர் அரங்கன் மணிமாறன், செங்கம். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தக்கூடிய மங்களம் தரும் மார்கழி இருபத்தி நான்கு நிகழ்ச்சியில் ஆண்டாளுடைய திருப்பாவையில் மூன்றாம் பாடலை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆண்டாள் வைணவத்தின் அரசியாக வாழ்ந்தவர். தமிழ்நாட்டில் ஆதி சமயங்களாக சைவ சமயத்தையும் வைணவ சமயத்தையும் கூறலாம். வைணவம் என்பது விஷ்ணுவம் என்பதனுடைய சொல்தான் வைணவம் என்பது. திருமாலை முழு முதற் கடவுளாக கொண்ட சமயம் வைஷ்ணவம். இந்த வைணவத்தில் தோன்றிய பக்தர்களை, அடியார்களை பன்னிரு ஆழ்வார்கள் என்று அழைப்பார்கள். இந்த பன்னிரண்டு ஆழ்வார்களும் எழுதிய நூல்களை நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று அழைக்கின்றோம். அதில் நாலாயிரம் பாடல்கள் உள்ளன. அவற்றில் பன்னிரண்டு ஆழ்வார்களும் பாடி பரவிய பாசுரங்கள் என்பார்கள். ஒரு கண் ஒரு பசுவுக்கு தன் கன்றினை நினைத்தவுடன் பால் சோர்வதைப் போல இறைவனை நினைக்கும் போதே பாடல்கள் பெருகுகிறதாம், பாடல்கள் உருவாகிறதாம். அதனாலே அதற்கு பாசுரங்கள் என்று பெயரை வைத்தார்கள். ஆழ்வார்களில் பெரியாழ்வார் மிகவும் சிறந்தவர். இறைவன் மீது, பெருமாள் மீது பெரியாழ்வார் திருமொழியும் திருப்பல்லாண்டும் இயற்றியவர். பாண்டிய மன்னன் வல்லபனிடம் பொற்கிழி அறுத்து பரிசு பெற்றவர். அந்த பெரியாழ்வாரினுடைய வளர்ப்பு மகள்தான் நம்முடைய ஆண்டாள் என்கிற கோதை. அவருடைய அந்த பூவனத்தில் பெரியாழ்வார் இறைவனுடைய திருத்தொண்டையே பெரிதாக நினைத்து செய்து கொண்டிருப்பவர். இறைவனுக்கு ஒவ்வொரு நாளும் பூமாலைகளை தொடுத்து இறைவனை வழிபடுதல் அவருடைய வழிபாட்டு முறையாக இருந்தது. அந்த வகையிலே துளசி செடியின் அருகில் அடியில் ஒரு குழந்தையாக கிடைத்த அந்த குழந்தையைத்தான் கோதை என்ற பெயரில் பெயரிட்டு வளர்த்து வந்தார். அந்த கோதை இளம் பருவத்தில் இருக்கும் போதிலிருந்தே பெரியாழ்வார் எப்பொழுதும் திருமாலுடைய பெருமைகளையும் கண்ணனுடைய லீலைகளையும் பேசிக்கொண்டே இருப்பார். அது சிறு வயது முதல் அதை கேட்டுக்கொண்டே இருந்ததனால் இயல்பாகவே கோதைக்கு கண்ணன் மீது ஒரு பெரிய காதல் ஏற்பட்டது. அது வளர வளர இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மாலைகளை எல்லாம், சூட்டி கொடுக்கக்கூடிய மாலைகள் எல்லாம் தான் சூடி அழகு பார்த்து இறைவனுக்கு கொடுப்பாராம். அதனாலே சூடி கொடுத்த சுடற்கொடி என்கிறார். மானிடர்க்கென்று பேச்சுப்படியில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே, கண்ணனே திருமாலையே மணப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மணிவண்ணனே மணப்பேன் மானிடர்க்கென்று வாழ வாழகில்லேன் என்றெல்லாம் உன்னிடை ஆழி ஆழி சங்கு உத்தமர்க்கென்று உன்னித்து எழுந்த என் தடமுலைகள் என்று பெருமாளையே தன்னுடைய காதலனாக வரித்தாள். பெரியாழ்வாருக்கு ஒரு சந்தேகம். சாதாரண மானிட பெண்ணாக இருக்கிற இந்த ஆண்டாளினுடைய காதல் எப்படி இறைவனை அடைய முடியும் என்று.
அவர் சூடி கொடுத்த அந்த மாலையில் திருமுடி இருந்ததை கண்டு அவர் ஆசாரம் குறைந்ததாக கருதி வேதனைப்படுகிறார். இறைவனுக்கு அதை சூட்டவில்லை. ஆனால் இறைவன் ஆண்டாள் ஆண்டாள் சூடி கொடுக்கின்ற அந்த மாலைகள் தான் எனக்கு உகந்தது என்று ஏற்றுக்கொள்கின்றார். ஆண்டாள் ஒரு ஆன்மா. ஆண்டாள் ஒரு மானிட பெண்ணாக பிறந்தவள் இறைவனை கணவனாக அடைகின்றாள். ஆன்மா ஆண்டாளுடைய வடிவம். இறைவனை அடைய நினைப்பது ஆன்மா இறைவனை அடைய நினைப்பதற்கு ஒரு குறியீடாகும். எனவே ஆண்டாளுடைய வடிவம் முழுக்க முழுக்க ஆன்மாவினுடைய வடிவமாகவே வைணவத்தில் பார்க்கப்படுகிறது. ஆண்டாள் இறைவன் மீது பெரியாழ்வார் எப்படி பெரியாழ்வார் திருமொழியும் திருப்பல்லாண்டும் பாடினாரோ அதை போல திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் ஆண்டாள் அருளி செய்தார். திருப்பாவை மார்கழி மாதம் முழுவதும் முப்பது நாளும் பாடப்படக்கூடிய ஒரு பாடல். நாச்சியார் திருமொழி நூற்றி நாற்பத்தி மூன்று பாடல்கள் இறைவன் மீது அந்த கோதை கொண்ட ஆண்டாள் கோ கொண்ட சூடி கொடுத்த சுடர்கொடியாம் ஆண்டாள் கொண்ட அந்த காதலை வெளிப்படுத்தக்கூடிய அந்த இறைவனை நினைத்து கனவு கண்ட அந்த பாடல்களை கொண்டதுதான் நாச்சியார் திருமொழி என்கின்ற அந்த நூலில் நூற்றி நாற்பத்தி மூன்று பாடல்கள் உள்ளன. திருப்பாவை முப்பது பாடல்கள் கொண்டது. மாதங்களிலேயே மார்கழி மாதத்தை மிக சிறப்பான மாதமாக கூறுவார்கள். இறைவன் கண்ணன் பகவத்கீதையில் மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று கூறுவார்கள். ஆனால் கிராமங்களில் மார்கழி மாதத்தை பீடை மாதம் என்று சொல்வார்கள். அது பீடை மாதம் அல்ல, பீடம் ஏறிய மாதம். ஏன் அந்த நா மாதத்தில் வேறு எந்த விஷயங்களையும் செய்வ சுப விசேஷங்களையும் செய்வதில்லை என்றால், அந்த மாதத்தில் இறைவன் மீது, இறைவனுடைய பக்தியின் மீது மட்டுமே நம்முடைய கவனம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் அந்த மாதத்திலே நாம் பக்தி செயல்களில் மட்டுமே ஈடுபடுகின்றோம். அதனாலே தான் அதை பீடம் மாதம் என்று கூறுவார்கள். இந்த மார்கழி நோன்பு நோற்றல் என்பது சங்க இலக்கிய காலத்திலிருந்தே வரக்கூடிய ஒரு முறைதான். மார்கழி நோன்பு கார்த்திகாயினி விரதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ வெளிநாட்டிலெல்லாம் கூட தாய்லாந்து போன்ற இடங்களில் கூட திருப்பாவையை பாடித்தான் முடிசூடி கொள்வதாக நம்முடைய நம்முடைய கருத்தை நாம் அறிகின்றோம். அப்படி மார்கழி மாதம் முப்பதும் முப்பது பாடல்கள் திருப்பாவை நாச்சியார் திருமொழியும் ஆண்டாள் அருளி செய்திருக்கின்றாள். இந்த திருப்பாவையில் இன்று நாம் முதல் பாடலாக வருவது மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்ற தொடங்கக்கூடிய அந்த பாடல். அந்த பாடலில் இறைவனை எப்படி வழிபட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய தோழிகளை தொடக்கமாக எழுப்பி செல்கின்றார். இரண்டாம் பாடலில் அந்த இறைவனை இந்த பாவை நோன்பு நோற்றால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை சொல்லி அழைத்து செல்கின்றார். மூன்றாம் பாடலில் இந்த பாவை நோன்பு நோற்பதால், இறைவனை வழிபடுவதால் என்னென்ன வளங்கள் நமக்கு நமக்கு கிடைக்கின்றன என்பதை இந்த பாடலில் மூன்றாம் பாடலில் சொல்லி செல்கின்றார். இந்த மூன்றாம் பாடல் ஓங்கி உலகங்கள் அளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்குபெரு சென்னல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்ற அந்த பாடல். இந்த பாடலில் முதல் வரியில் பாருங்க, ஓங்கி உலகங்கள் அளந்த உத்தமன் பேர்பாடி. மாவலி சக்கரவர்த்தி தன்னை விட உலகத்தில் வேறு யாரும் நிகரில்லை, உலகமே தனக்கு சொந்தம் என்று இருமாப்பில் இருந்தான், ஆணவத்தில் இருந்தான். அந்த ஆணவத்தை அடக்குவதற்காக இறைவன் அவரிடம் சென்று, பெருமாள் சென்று மூன்று அடி மண் கேட்டார். உலகமே எனக்கு சொந்தம், மூன்று அடி மண் கொடுக்க மாட்டேனா என்று கொடுத்தேன் என்று தாரை வார்த்து கொடுக்கின்றான். ஒரு அடியால் பூமியையும் ஒரு அடியால் வானுலகத்தையும் அடைந்து விட்டார். மூன்றாம் அடி எங்கே என்று கேட்கும்போது அப்பொழுதுதான் உணர்ந்து கொண்டார் வந்த இறைவனுடைய திருவிளையாடலை. என் சிரசின் மீது மூன்றாம் அடியை வைத்து என் ஆணவத்தை அடக்குங்கள் என்று இறைவன் இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டார் மாவலி சக்கரவர்த்தி. அப்படி மாவலி சக்கரத்தினுடைய ஆணவத்தை அடக்கி மூன்றாம் மூன்று அடிகளால் உலகத்தை அளந்தவர் நம்முடைய பெருமாள். அந்த மாவலி சக்கரத்தினுடைய அந்த சரித்திரத்தை இந்த வழியிலே வந்து சொல்லப்படுகிறது. ஓணம் பண்டிகை மாவலி சக்கரத்தினுடைய நினைவாகத்தான் கேரளா போன்ற பகுதிகளில் கொண்டாடப்படுவதையும் நாம் அறிந்து வருகின்றோம். அடுத்த வரியிலே நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் என்று கூறுகின்றார். இப்போ அந்த திருப்பாவை நோன்பில் இறைவனுக்கு கா அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு அந்த மணற்பாவையை செய்து அந்த மணற்பாவைக்கு பூக்களை எல்லாம் சூடி இறைவனை வழிபடுவது, அந்த இறைவனையே திருமால், அந்த பாவையே திருமாலாக வழிபடுவது அப்படின்றது அந்த வழிபாட்டு முறை. அப்படி நாங்கள் நம் அந்த பாவைக்கு பூக்களை எல்லாம் சூட்டி நீராட்டி வழிபட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. முன்னெல்லாம் வந்து கேட்பாங்க, மன்னர்கள்லாம் வந்து தன்னுடைய மந்திரிகளை பார்த்து மாதம் மும்மாரி பெய்ததா அப்படின்னு கேட்பாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் மூன்று மழை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி மூன்று மாதம் மூ இந்த இறை பா பாவை நோன்பு நோற்பதால் மூன்று மழை, ஒவ்வொரு மாதமும் மூன்று மழை தவறாமல் பெய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. மழை இல்லைன்னா வந்து நமக்கு என்ன, ஏன் இந்த மழையை வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், விசும்பின் துளிவினல்லால் மற்றாங்கே சிறு பசும்புல் தலை காண்பது அரிது அல்லவா? அதனால் விளைச்சல் விளைய வேண்டும் என்றால் மழை வேண்டும். அதனால தான் ஔவையார் கூட நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரில் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இங்கே இறைவனை அந்த பாவைக்கு பூக்களை எல்லாம் சூட்டி அதிகாலையில் நீராடிவிட்டு அந்த பாவையை நாம் வணங்கினால் நம்முடைய நாட்டிலே தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்யும், மூன்று மழை பெய்யும். ஓங்குபெரு சென்னல் ஊடு கயல் உகல.
நல்ல விளைச்சல் இருக்குது. அந்த விளைச்சல் நிலத்தில் நீர் நிறைந்திருக்கு. அந்த நீரில் கயல் மீன்கள் எல்லாம் வயல்வெளியிலே கயல் மீன்கள் எல்லாம் துள்ளி குதித்து விளையாடுதான், அந்த ஓடி ஓடி விளையாடுதான். அந்த அளவுக்கு வளமாக இருக்குன்னு அர்த்தம். வயல்வெளிகளெல்லாம் வந்து நீர் தேங்கி இருப்பதே பெரிய விஷயம். இதில் கயல் மீன்கள் எல்லாம் துள்ளி குதித்து விளையாடுவதாக சொல்வது அந்த அள அந்த அளவுக்கு வளம் கிடைக்கும் இந்த பாவை நோன்பு நோற்பதால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓங்குபெரி சென்னல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப இல்லையா. குவளை மலர்கள், குவளை மலர் அப்படின்றது வெள்ளை அல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு நீர்வாழ் தாவரம், அந்த நீர் தாவரம். அந்த தாவர அந்த போலைப்பூவில் என்ன பண்ணுதான் அந்த வண்டுகள், பொறிவண்டு அப்படின்றது கருப்பு சிவப்பு வெள்ளை போன்ற நிறங்களில் இருக்குமா பொறிவண்டு. இந்த அஸ்வினி பூ பூ பூச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பயிர்களில் இருக்கக்கூடிய அஸ்வினி பூச்சிகளை வந்து கொள் அழிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொறிவண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த கூளை மலர்களில் இருக்கிற தேனை குடித்து விட்டு மகிழ்ந்து அந்த வன் பூவிலேயே வண்டுகள் வந்து என்ன பண்ணுதான் உறங்கி கொண்டிருக்கிறதாம். அத்தகைய வளமுடையதாக அந்த நா நம்முடைய நாடு வந்து மாறிவிடும் அந்த பாவை நோன்பு நோற்பதால் அப்படின்னு சொல்கிறார். அதே போல் தேக்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு அந்த பாவையை வந்து முடிக்கிறாங்க. அப்போ இறைவனை அந்த பாவையை நாம் வணங்கும் போது கண்ணபெருமானை இந்த மார்கழி அதிகாலையிலே எழுந்து நீராடி விட்டு வணங்குவதால் என்ன நற்பலன் ஏற்படுகிறது என்றால், இப்பொழுது அந்த பசுக்கள் இல்லையா, பசுக்கள் வந்து எப்பவுமே என்ன பண்ணும், தன்னுடைய கன்றுகளுக்கு பால் கொடுக்கும் இல்லையா. அதுபோல் காக்கை கரவாது கரைந்துண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கிட்ட இருக்க தனக்கு கிடைச்ச உணவுப் பொருட்களை தன்னுடைய இனத்துக்கெல்லாம் கொடுத்து உண்ணுமா காக்கை. அதுபோல் இங்கே பசுக்கள் தன்னிடம் இருக்கின்ற பாலை தன்னுடைய கன்றுக்கு போக மீதி இருப்பதையெல்லாம் தான் மட்டும் வைத்து கொள்ளாமல் அல்லது மறைத்து கொள்ளாமல் என்ன பண்ணுமா, அதை வைத்திருக்கிற அந்த ஆயர்களுக்கு வந்து அந்த பசுக்கள் கொடுக்குதாம். அப்போது தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும், குடம் அளவுக்கு குடம் குடமாக பால் கொடுக்குமா பசுக்கள் எல்லாம். அதனால் அந்த பசுக்கள் வந்து தன் கன்றுக்கு மட்டும் இல்லாமல் தன்னை வளர்க்கின்ற அந்த ஆயர்களுக்கும் அந்த பாலை வந்து கொடுப்பதால் அதை வள்ளல் அப்படின்னு சொல்கிற ஆண்டாள். வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், இது நம்மளுக்கு கிடைக்கும் இந்த பாவை நோன்பு நோற்பதால் நீங்காத செல்வம் கிடைக்கும், குறைவில்லாத செல்வம் கிடைக்கும். அதனால் நாம் தோழிகளே வாருங்கள், எழுந்து வாருங்கள், மார்கழி அதிகாலையிலே சென்று நீராடி மணல் பாவையை செய்து பெருமாளை கண்ணனை வணங்கினால் இத்தகைய இத்தகைய செல்வங்களை எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். செல்வங்கள் நமக்கு வந்து பார்த்தோன்னா வாழ்த்தும் போது கூட சொல்லுவாங்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் இந்த பாடலில் முழுக்க முழுக்க என்ன சொல்கிறேன்னா, குறையாத செல்வங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். மாவலி சக்கரவர்த்தியினுடைய ஆணவத்தை அழித்து மோட்சம் அளித்த அந்த திருமாலை நாம் பாட வேண்டும். குளித்து முடித்து பூச்சொடி வணங்குவோம் வாருங்கள். இறைவனை வணங்கினால் நமக்கு என்ன கிடைக்கும்? மாதம் மும்மாரி கிடைக்கும், இயற்கையெல்லாம் செழித்து வளரும், பயிர்கள் எல்லாம் செழிக்கும், பால் சுரக்கும், பசுக்கள் பாலை கொடுக்கும், செல்வங்கள் எல்லாம் பெருகும். அதனால் இறைவனை பாடி இத்தகைய பரிசுகளை எல்லாம் பெறுவோம் வா என்று, எழுந்து வா என்று ஆண்டாள் தன்னுடைய தோழிகளை வந்து அழைக்கின்றாள். இந்த பாடலை வாழ்த்தும் போது, சுப நிகழ்வுகளில் வாழ்த்தும் போது சைவர்கள் எப்படி வாழ்த்துகிறார்களோ அதை போலவே இங்கேயும் வைணவத்திலும் பார்த்திங்கன்னா வாழ்த்து பாடலாகவும் இந்த பாட்டை வந்து பயன்படுத்துகிறாங்க எல்லாமே. இப்போ நம்ம பல்லாண்டு பாடுவதைப் போல் இந்த பாடலை வந்து எங்குமே ஒரு நல்ல நிகழ்வுகளிலெல்லாம் சென்று வாழ்த்து பாடலாகவும் பாடுகிறார்கள். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாமா? ஓங்கி உலகங்கள் அளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்குபெரு சென்னலூடு கயலொகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்ந்த முளைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இறைவன் பெருமாளை வணங்கினால் இந்த இத்தகைய செல்வங்களும் மழை கிடைக்கும், பயிர்கள் விளையும், நல்ல செல்வங்கள் கிடைக்கும், குறையாத வருவாய் கிடைக்கும், எல்லா வளமும் பெற்று வாழலாம். அத்தகைய வளங்களை கொடுப்பதுதான் எப்படி மாவலி சக்கரவர்த்திக்கு அருள் புரிந்த அவருடைய ஆணவத்தை அடக்கி அந்த திருவடி கொண்ட அந்த பெருமாளை நாம் வணங்கினால் இத்தகைய பெருமைகள் எல்லாம், இத்தகைய செல்வங்கள் எல்லாம், இத்தகைய வளங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அதனால் தோழிகளே எழுந்து வாருங்கள் என்று ஆண்டாள் இந்த பாசுரத்திலே தன்னுடைய தோழிகளை எழுப்பி இந்த பாவை நோன்பு நோற்பதற்கு நோக்கும் களம் நோக்கி அழைத்து செல்கின்றாள் என்ற இந்த இதோடு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள் அப்படின்னு சொன்னாவே ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு ஆன்மா, இறைவனை நினை அடைய நினைக்கின்ற அந்த ஆன்மாவினுடைய வடிவம்தான் ஆண்டாள். அந்த ஆண்டாளுடைய பெருமைகளை எல்லாம் நாம் படிப்போம், அவருடைய பெருமைகளை நாம் அறிவோம். அன்ன வயல் புதுவை ஆண்டாள் அரங்கிற்கு அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாளை நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு என்று தொடங்குகின்ற அந்த பாவைகளை நாம் படிப்போம். ஒவ்வொரு நாளும் ஒரு பாவைகளை படிப்போம். ஆண்டாளுடைய அருளையும் பெருமாளுடைய அருளையும் நாம் பெறுவோம். கிருஷ்ணா சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். முனைவர் அரங்கன் மணிமாறன், செங்கம்.